இப்படி பண்ண நல்லா இருக்குது. இப்போ எப்படி மடக்கலாம், எப்படி மடக்கணும் நான் கேட்குறேன். இப்போ அங்கே வரைக்கும் போயிடுச்சு, ஓடித்தே மடக்கணுமா?
அங்கே ஓட ஆகி நான் இங்கே ஓடி வந்துருக்கல அம்மாட்ட.
ஆ, அப்படித்தான் மடக்கணும்.
இங்கேருந்து பற்றி போனால் இந்த பற்றி அங்கே வச்சு போனேன்.
ம்.
இதுலேருந்து அங்கேருந்து இங்கே வச்சுக்காரனு ஏதோ வச்சு செய்யணும். நான் பின்ன ஆயிண்டா வந்து நல்லா வந்து
இந்த வருதுல்ல, நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ அப்படி வர வரைக்கும் வச்சுக்கணும்னு.
ஆள் வந்து வந்துட்டு வரும் அந்த பக்கம் ஓடி வந்தா.
பசப்பு இருக்கணும் இங்கிட்ட. என்னண்ணே இப்போ பசப்பு இங்கிட்ட இருந்து ஓடி வந்துடுறேன்.
ஆ ம். காலை போட்டால் பிடிச்சி போட வாட்ஸ்அப்பில் ஆட்டோ வேணும்.
மாமனா செய்யக்கூடிய ஊர் விளம்பரத்துக்கும் காசுண்ணே.
ம்
இப்போ விளம்பரத்துக்கு போகிறோம்ல, இதில் எத்தனை காசுப்பா.
ம்
இப்போ என்னைய பேர் எத்தனை பேர் எடுத்து எடுத்து போட்டு ஓடுன்றாங்களே.
ம்
நம்ம ரொம்ப தேவையில்லாத விளம்பரத்துக்கு போகக்கூடாது. இது விவசாயம் ஆடுலாம் வந்து ஒரு ஒரு சொத்து மாரி. டவுனுக்குள்ளே பார்ப்பாங்க, இதெல்லாம் கிராமத்தில் வளர்க்குறாங்களா அப்படின்ட்டு.
ம். அதை பார்த்து
அதெல்லாம் வரும், அப்போ பார்த்துக்கே இருப்பாங்க.
ம்.
எல்லாம் இப்போ போட்டோன்னே செல்லுக்கு போயிடும். எல்லா செல்லுக்கும் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் மாதிரி போயிடும். ம், வருது வரும். இப்போ
டைம் ஆச்சுல்ல, நான் போகணும் போகிறேன்.
இப்போ இப்போ நீ பத்தாமே கடைக்கு போமா? அப்படிலாம் போகாத.
போவேன், விட்டா ஓடி போவேன்.
ஒரே ஒரு கடையில் இருந்தால் போயிடும்.
வெள்ளாமைல போகும்ல, வெள்ளாமை இருக்குல்ல, ஓடி போய் தின்னுவேன்.
ஆ.
ஒரு நாளைக்கு போயிடுச்சுல.
இப்போ இது கூட வர்றதுக்கு இது நல்லா இருக்குமா? செம்மறி ஆடு வெள்ளாடு நல்லா இருக்குமா?
இல்லை நல்லா அது வெள்ளாடு கூட வரும், இதுவும் கூட வரும்.
ஆ.
வந்தால் இதுவும் வரும்டால.
ம்.
அது கொள்ள வேலை இருக்குது, இதுக்கு வேலை இல்லை முடிஞ்சேன்.
ஆ
ஏன்னு அடிக்க அது பெருசாக ஆன வரைக்கும் கொலை வெட்டி வைக்கணும் அதுக்கு.
ஆ ஆ அதுக்கு பக்குவம் பார்க்கணும்.
ஆமாம், இது இந்த பிறந்தடிக்க ஆடு கூட போய் விடலாம் போண்டு.
இது என்ன கல் ஊட்டிருக்காங்களா?
ம்.
இல்லை அவங்க ரோட்டுக்காரன் விட்டுருக்காங்களா?
அளந்து ஊற்றி நடவனே.
இவங்க ஊட்டிருக்காங்க. இது யாரோட?
ஆமாம், பஞ்சநாதன் தாசாங்க முத்துராசு மூணு பேத்துக்கும்.
ஆ
மொதல் இப்படி வச்சுருந்தாங்க, என்ன இப்போ இப்படி போயிருந்தாங்க கிளம்புறது.
ஆ. கிளம்ப இருக்குண்டா அப்புறம் ரோடுக்கு வராதுல்ல?
ரோட்டுக்குள்ளே வராது. அந்த கூட ஒரு நடுவில் அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் அந்த பக்கம் ஒரு கல், அந்த அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது.
ஆ ஆ. ஆமாம்.
அதுக்கு வடக்க ஒரு ஆளுக்கு, அது நடு அது வேப்பமரத்தில் ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு. ரோட்டோட நடக்கு ஒரு ஆளுக்கு சேர்த்து வச்சுருக்கு.
இப்படி இந்த வாக்கில் வந்திருக்காங்கன்ற.
அந்த காட்சி பண்ணுறாங்க.
ஏப்பா எதவாச்சும் ஒரு தகவல் இடையில சொல்லி விட்றதே.
இந்த பெருங்கோயிலுக்கு மேற்கு அது கட்டுறாங்க கட்டுறாங்களே, எதுக்கு கட்டுறாங்க கட்டுறாங்க?
கட்டுறாங்களா பாத்ரூமு?
பார்த்து கோயிலுக்கா?
ஆமாம். ஏன் டேருண்ணே வெளியே?
ஏ போகும் நம்ம நாடு போய் அங்கே.
எங்கிட்டு போக போகிற? தோட்ட சைடா?
தோட்டத்துக்கு.
நான் அப்படியே போனால் சரியாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம். ஹே பா, நான் நிற்காதப்பா, ஆடு ஓடிடு.
ம்.
முடிக்காடு பறந்து.
இப்படி ரோட்டில் வருமா சூப்பராக இருக்குண்ணே பார்க்குறதுக்கு. வணக்கம் தலைவரே, கிளம்பிட்டீங்களா? ஏ சேசி அங்கிட்டு போதப்பா.